இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஒரு கப்பல் நடுக்கடலில் மூழ்க ஆரம்பித்தது. அது தங்க கட்டிகளை ஏற்றி கொண்டு சென்ற கப்பல். அதில் பயணம் செய்த ஒவ்வொருவரும் உயிர் தப்புவதற்காக அமிழ்ந்து கொண்டிருந்த கப்பலில் இருந்து குதித்து நீந்த ஆரம்பித்தனர். அதில் ஒருவனுக்கு அந்த கப்பலில் உள்ள தங்கத்தின் மேல் ஒரு கண். அவன் ஒரு நல்ல நீச்சல் வீரன். எல்லோரும் குதித்த பிறகு அவன் தங்க கட்டிகளில் சிலதை எடுத்து தன் இடுப்பில் கட்டிக்கொண்டான். இவற்றை கஷ்டப்பட்டு கரையில் சேர்த்து விட்டால் இதை விற்று தான் வாழ்க்கை முழுவதும் எவ்வளவு பெரிய செல்வந்தனாய் வாழலாம் என்று கற்பனை செய்தான். இடுப்பை சுற்றியுள்ள தங்க கட்டிகளோடு கடலில் குதித்து நீந்த ஆரம்பித்தான். முடியவில்லை. தங்க கட்டிகளின் கணம் அவனை கீழே இழுத்தது. அவனை தண்ணீரின் ஆழத்திற்குள் இழுத்துச் சென்றது. ஒரு நொடியில் அவன் சுதாரித்தவனாக இடுப்பில் உள்ள ஒவ்வொரு கட்டிகளாக தூக்கி எறிய ஆரம்பித்தான். இறுதியில் தன் உயிருக்கே ஆபத்தை கொண்டு வரும் தங்க கட்டிகள் ஒன்று கூட தன்னிடம் இல்லாதவாறு அனைத்தையும் எறிந்தான். பாரம் நீங்கி லகுவாக கடலில் நீந்தி கரை சேர்ந்தான். ஆம், என கருமையானவர்களே, பாரமான யாவற்றையும் தள்ளிவிட்டால்தான் நாம் ஓட்டத்தில் வெற்றியாய் ஓடி முடிக்க முடியும். பாரத்திலெல்லாம் பெரிய பாரம் பாவ பாரமாகும். இந்த பாவ பாரத்தோடு சேர்ந்து கிறிஸ்தவ வாழ்க்கை என்னும் ஓட்டத்தில் ஓடவே முடியாது. இந்த பாவ பாரம் நம்மை இழுத்து இருளில் தள்ளிவிடும். அப்படி என்றால் நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? எந்த பாவம் நம் கிறிஸ்தவ வாழ்வின் ஓட்டத்திற்கு தடையாயிருக்கிறது என்று சிந்திக்க வேண்டும். பொருளாசை என்னும் பாவமா? ஜீவனத்தின் பெருமையா? கண்களின் இச்சையா? வெளிப்படையாக தெரியாத எந்த பாவ பாரம் உங்களை இழுக்கிறது என்று சிந்திக்க வேண்டும். அதை நம்மை விட்டு நீக்கிவிட வேண்டும். தேவ தயவையும் வேத வசன சுத்திகரிப்பையும் நாட வேண்டும். பரிசுத்த ஆவியானவரின் கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று வசனம் கூறுகிறது. அவர் தரும் விடுதலை இவ்வுலக வாழ்வில் மட்டுமல்ல, மறுமை வரை நம் ஆத்துமாவை காப்பாற்றும்.
இன்னும் சிலருக்கு குடும்பத்தை பற்றிய பாரம், பிள்ளைகளை பற்றிய பாரம், வேலைகளை குறித்த பாரம் என பல வகையான பாரங்களை சுமந்து சுமந்து களைத்து போகிறார்கள். அது நிமித்தம் அனுதினமும் தேவனோடு ஐக்கியம் கொள்ளும் நேரத்திலும் குறைந்து போய்விடுகிறார்கள். நம்மில் அநேகர் நினைக்கிறோம், நான் இல்லாவிட்டால் நம் குடும்பத்தை யாருமே கவனிக்க முடியாது என்று. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக திட்டங்கள் தீட்டுவது நல்லது. ஆனால் நான் இல்லாவிட்டால் எதுவும் நடக்காது என்று நாம் நினைக்கவே முடியாது. நாளை என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. கர்த்தர் நமக்கு கொடுக்கும் நாட்கள் வரை அவருக்காக வாழுவோம். நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாரமான காரியங்களையும் பாவத்தையும் தள்ளிவிட்டு நம் பாரங்கள் அனைத்தையும் கர்த்தர் மேல் வைத்துவிட்டு லகுவாய் தேவன் நமக்கு நியமித்த ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடி ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்ளுவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த உலக வாழ்க்கையில் ஆண்டவரே எங்களை சுற்றி நெருங்கி நிற்கிற எல்லா பாவங்களையும் பாரங்களையும் தள்ளிவிட்டு அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அப்பா பரிசுத்த ஆவியானவர் உம்மை நோக்கி ஆண்டவரே நாங்கள் அப்பா பொறுமையோடு ஓடக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விட, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சொன்ன வசனத்தின்படி இந்த உலகத்தின் பாரங்களை தூக்கி சுமந்து ஓடாதபடிக்கு ஆண்டவரே அவற்றுடைய பாதத்தில் வைத்து விடுதலையோடு லகுவாக ஆண்டவரே அப்பா விசுவாச ஓட்டத்தை ஓடி முடிக்கக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.